வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கண்டென்ட் பேச போகிறோம் அப்படிங்கிற பார்த்தோம்னா, சரிப்போதா சனிவாரம், அதாவது சூர்யாவின் சனிக்கிழமை, அதாவது சூர்யா சாட்டர்டே. இந்த படம் வந்து இன்னைக்கு திரையரங்கில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட திரை விமர்சனம் தான் வந்து இந்த வீடியோவாக இருக்க போகுது. தடான் தடான். இந்த படத்தோட ஒன்லைன் என்னங்கிறத பார்த்தோம்னா, கதாநாயகன் சூர்யா இருக்கார்ல, அவருக்கு வந்து ஆங்கர் இஷ்யூஸ் இருக்குது. ஆங்கர் இஷ்யூஸ்னால் கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்மளாம் போயிட்டு திட்டிட்டு வந்துடுவோம்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. இவர் போய் அடிச்சிருவார் ஸ்ட்ரைட்டாக யாராக இருந்தாலும். அப்படி அந்தளவுக்கு கோவம் வரக்கூடிய ஒரு ஆள். இவரோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவங்க அம்மா வந்து ஒரு ப்ராமிஸ் வாங்கிறாங்க, சனிக்கிழமை மட்டும்தான் வந்து அவரோட கோவத்தை வந்து வெளியே காட்டணும், மற்ற நாள்லாம் வந்து பொறுத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து அவர் இப்படியே வளர்றாரு. இந்த மீன் டைம்ல வந்து எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு பிரச்சனை. அவர் வந்து கோவமான கோவக்கார ஒரு போலீஸ் அதிகாரியா இருக்கிறாரு. இவர் வந்து பல அட்டூழியங்கள் செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ இந்த சனிக்கிழமை மட்டும் கோவப்படக்கூடிய சூர்யா இப்போ எப்பவுமே கோவப்படக்கூடிய எஸ் ஜே சூர்யாவோட லைஃப்குள்ள போறாரு. அதுக்கப்புறம் இந்த கதை வந்து எப்படி மூவ் ஆன் ஆகுது அப்படிங்கிறதான் வந்து இந்த படத்தோட ஒன்லைனு. முதல்ல இந்த படத்தோட நிறைகள் என்னங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்சு பிக்கஸ்ட் ப்ளஸ் வந்து ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ். எஸ் ஜே சூர்யாவும் சரி, அவர் வந்து யூஸ்வலாக நம்ம தமிழில் பண்ணுறதான் இங்கே பண்ணியிருக்காரு. கத்தி நடிக்கிறது, நிறைய காமெடியாக ஒரு மாதிரி காமிக்காக நடிப்பார்ல, அந்த விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அது நமக்கு வந்து பார்த்து பழகி போன ஒரு விஷயமா இருந்தாலும் தெலுங்குல பார்க்குறவங்களுக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நேச்சுரல் ஸ்டார் nani, அவரும் வந்து அங்கே தெலுங்குல ஒரு நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ப்ராமிசிங்கான ஆக்டர். அவர் வந்து அவர் கொடுக்கப்பட்ட அந்த சூர்யா ரோலில் நல்லாவே நடிச்சிருக்காரு. அப்புறம் பிரியங்கா மோகன், அவங்க வந்து மற்ற படங்கள்லாம் என்ன பண்ணுவாங்களோ அது வந்து அந்த படத்தையும் பண்ணியிருக்காங்க. மற்றபடி தெலுங்குல பில்டப் கொடுக்குறதுன்னு நிறைய கோ ஆக்டர்ஸ் இருப்பாங்களே, அவங்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பில்டப் வேலையை நல்லாவே செஞ்சுருக்காங்க. அப்புறம் நடிகை அபிராமி, அவங்க வந்து ரீசெண்டாக மகாராஜாலாம் பண்ணாங்க. அவங்க திரும்ப படங்களில் நடிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது ஒரு சின்ன ரோலாக இருந்தாலும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் வந்து இந்த படத்தோட மியூசிக்னு சொல்லலாம். ஜேக்ஸ் பிஜாய், இப்போ கூட கிங் ஆஃப் கோத்தா கேட்டிருப்பீங்களா, அந்த தீம், அந்த படம் வந்து சரியாக போகலனாலும் அந்த தீமெல்லாம் கண்டிப்பாக ரீல்ஸ் எல்லாத்துலேயும் கேட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக போட்டிருப்பாரு. இப்போ சரிபோதா சனிவாரமே வந்து நிறைய தமிழ் ஆடியன்ஸுக்கு தெரியறதுக்கு ரீசனே வந்து அவரோட அந்த தீம் தான். அந்த தீம் ட்ராக் வந்து நிறைய இடங்களில் ஓவர் யூஸ் பண்ணாலும் அது வந்து சலிப்பு தட்டலை. தொடர்ச்சியாக வந்து நம்ம nani படங்களில் ஸ்டேட்டில் பாப்புலராக இருப்பாங்களே யங் மியூசிக் டைரக்டர்ஸ், அவங்க கூட தொடர்ச்சியாக கொலாப் பண்ணுறாரு. அப்படி தான் வந்து ஹாய் நானா, அப்புறம் அனிருத் கூடலாம் ஒர்க் பண்ணார். இந்த படத்தில் வந்து ஜேக்ஸ் பிஜாய் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. இது இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து நிறைய தெலுங்கு படங்கள் வந்து ஒர்க் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இந்த படத்தோட குறைகள் என்னங்கிறத பார்த்தோம்னா, இந்த படத்தோட டியூரேஷன் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துக்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. டியூரேஷன் ஒரு பெரிய குறை இல்லைன்னு வச்சுக்கோமே, அது எவ்வளோ மணி நேரமாக இருந்தாலும் எங்கேஜிங்காக இருந்தால் பார்க்க தான் போகிறோம். ஆனால் அந்த படத்தில் அந்த கேரக்டர் இன்ட்ரொடக்ஷனுக்கே வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஸ்ட்ரைட்டாக சீக்கிரம் கதைக்குள்ளே போகாமல் ஒவ்வொருத்தராக இன்ட்ரோ பண்ணி அவர் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிறத ஸ்லோவாக அந்த டேக் எடுக்குது. பட் இது வந்து நிறைய பேருக்கு பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரேசியாக போக வேண்டிய படத்தில் வந்து ரொம்ப ஒரு மாதிரி லேகாக போதே அப்படிங்கிறது நிறைய ஆடியன்ஸ் ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எடிட்டிங்லேயும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. மற்றபடி எடிட்டர் சிறப்பாகவே ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. டியூரேஷன் எவ்வளோ லாங்காக இருந்தாலும் பரவாயில்ல, படம் வந்து எவ்வளோ எங்கேஜிங்காக இருக்குங்கிறதா மேட்ரு. இந்த படத்தில் வந்து எமோஷனலாக ஃபேமிலி சென்டிமெண்ட் அதுன்னு காட்டுறாங்க. பட் அந்த அம்மா சென்டிமெண்ட் தவிர பெருசாக எனக்கு எதுவும் ஒர்க் ஆகலை. நிறைய சீன்ஸ் அப்புறம் வந்து ஸ்டோரியிலே சில டேக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழில் ஆல்ரெடி பார்த்து பழகி போன படங்கள் மாதிரி தான் தோணுச்சு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரனாக இருக்கட்டும், அப்புறம் ஹீரோ படத்தை ஞாபகப்படுத்துச்சு. எஸ் ஜே சூர்யா இருக்காரு, அப்புறம் போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காருங்கிறனாலே என்னன்னு தெரியல, ஒரு மாநாடு சாயலும் கொஞ்சம் அடிச்சது. உங்களுக்கு கேள்வி வரலாம், ஏன்டா அவனே வந்து பேட்மேன் ஸ்பைடர்மேன் பார்த்து தான் அடிச்சு வச்சிருக்கான், நீ என்ன தமிழ் படத்தை பார்த்தேன்னு சொல்றீங்க. பட் இங்கே கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணதை இங்கே கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் எப்பவுமே ஒரு பீப்புள் இருப்பாங்க, பயந்து போய் ஒரு அடங்கி போய் பயந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கரேஜ் அங்கே யாருக்குமே ஒருத்தர் கூட தைரியம் இருக்காது, அந்தளவுக்கு பயமாக இருப்பாங்க. அவங்க வந்து ஈஸியாக ஒரு ஒரு பெரிய கும்பல் ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னா அவங்க ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணிடுவாங்க. ஹீரோ வந்து யாருக்கும் பயப்படாதீங்கன்னு ஒரு புரட்சிகரமான ஒரு கருத்து சொன்னோன்னா டக்குன்னு மாறிடுறாங்க. அந்தளவுக்கு ஈஸி டு மேனிப்புலேட்டிவாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள பெரிய கான்ஃப்ளிக்ட் வர மாதிரி காட்டல. அந்த ரைட்டிங்லாம் பத்தலன்னு தோணுச்சு. கும்பல் ஆஃப் பீப்புள் வந்து ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. ஒரு நாலு பேர் ஒரு விஷயம் நம்ம பண்ண சொன்னோம்னா கூட ஒவ்வொருத்தனும் ஒன்று சொல்லுவான். அங்கே அப்படி இருக்கேன், அங்கே ஆயிரக்கணக்கில் மக்கள் இருக்கும்போது எல்லாரும் எப்படி உடனே மாற முடியுங்கிற கேள்வி வருது. இருந்தாலும் இது லார்ஜர் தன் லைஃப் படம் தானே அப்படின்ட்டு நம்மளை நம்மளே வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இந்த படத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் தொடர்ச்சியாக நீங்கள் nani யோட தெலுங்கு படங்களை வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரோட சின்ன சின்ன இந்த மானிக்கர் இருக்குல்ல, அந்த நேச்சுரல் ஸ்டார், அது அந்த அந்த மூமெண்ட், அப்புறம் வந்து nani nani படத்தோட ரெஃபரன்ஸு, கிச்சா சுதீப், ராஜமௌலி நிறையா வருது. அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒரு சில இடங்களில் காமெடி வந்து நல்லாவே வாய்விட்டு சிரிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த படத்தை யார் இயக்குனா அப்படிங்கிற பார்த்தோம்னா விவேக் ஆத்ரேயா. இவர் வந்து இதுக்கு முன்னாடி nani யை வச்சு அன்டே சுந்தரனிக்கி அப்படின்ட்டு ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக ஒழுங்காக போகனால ஓடிடி வந்ததுக்கப்புறம் நிறைய பேரால் கொண்டாடப்பட்டது. அதெல்லாம் நஸ்ரியா கூட ஒரு க்யூட்டாக ஒரு வாய்ஸில் போட்டு இன்ஸ்டாகிராம்ல அந்த டைமில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. nani திரும்ப அந்த டேரக்டர் கூப்பிட்டு வாய்ப்பு வழங்கியிருக்காரு. பட் அந்த படத்தில் இருந்த ஒரு எங்கேஜிங் ஃபேக்டர் இதில் மிஸ் ஆகுதோ அப்படின்னு தோணுது. அந்த படம் வந்து ரொமான்டிக்காக பார்க்கும்போது, ஃபீல் குட்டாக பார்க்கும்போது ஓகே இந்த படம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஆக்ஷன் லார்ஜர் தன் லைஃப் படத்துக்கு கொஞ்சம் இன்னுமே ரேசியான ஸ்க்ரீன் பிளே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த படம் வந்து யாருக்கானதுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த லார்ஜர் தன் லைஃப் படம் வந்து ஓரளவு எனக்கு அங்கங்கேன்னு மொமெண்ட்ஸ் பிடிச்சிருந்தாலே போதும், நான் படத்தை உட்காந்து பார்த்துருவேன் ஃபுல்லாக, ஓரளவுக்கு எங்கேஜிங்காக இருந்தாலே போதும், ரொம்ப கிரிப்பிங்காலாம் இருக்குன்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த படத்தை கண்டிப்பாக ஒரு போய் செக் பண்ணுங்கள். யூஸ்வல் தெலுங்கு மசாலா படம் மாதிரி இல்லாமல் இது ஒரு டைப்பில் நம்ம தமிழ் படத்தில் கிரவுண்டடாக எடுப்பாங்களே, ஒரு சிவகார்த்திகேயன் ஆக்ஷன் படம் பண்ணாருன்னா அப்படி இருக்கும், அந்த லெவலில் இருக்குது இந்த படம். இந்த படத்தை நான் வந்து ஒரிஜினல் தெலுங்கு ஆடியோ ப்ளஸ் வந்து இங்கிலீஷ் சப்டைட்டிலோட தான் பார்த்தேன். நீங்கள் வந்து தமிழ் டப்பிங்கில் பார்க்குறதாலும் பார்க்கலாம், செக் பண்ணலாம். நீங்கள் வந்து தெலுங்கு படத்தில் வந்து இவனுக்கு சரியான ஆள் இல்லை அந்த மாதிரி படங்கள்லாம் தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்களே அப்படின்னா போய் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே, மீண்டும் வந்து உங்களை வேறொரு சிறப்பான படத்தோட விமர்சனத்தை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.